இவ்வளவு நாள் நீங்க மேட்சை வின் பண்ணது முக்கியம் இல்லம்மா, நாளைக்கு நடக்க போற மேட்சை வின் பண்ணணும், அதுதான் முக்கியம். இப்படி வந்து இந்தியன் cricket ஃபேன் சொல்ற மாதிரி தான் India vs Australia semifinal match நாளைக்கு நடக்க போகுதுங்க. ஏன்னா இந்தியா vs ஆஸ்திரேலியான்னு சொன்னவுடனே நம்ம எல்லாத்துக்கும் என்ன ஞாபகம் வரும்? ஓடிஐ வேர்ல்டு கப் ஃபைனல்லாம் கண்ணு முன்னாடி வந்து போகுமா இல்லையா? ஏன்னா அந்த மேட்ச்ல கொஞ்சம் நஞ்ச வேதனையா பட்டிருப்போம். அதனால எப்படியாவது இந்த மேட்ச்ல நம்ம ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி அந்த காயத்துக்கு மருந்து போகணுப்பா, இதுதான் எங்களோட ஆசை அப்படின்னு நம்ம இந்தியன் cricket ஃபேன்ஸ் வந்து இந்த ஒரு மேட்சை தான் ரொம்ப ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஓடிஐ வேர்ல்டு கப்பை கம்பேர் பண்ணும்போது அந்த ஆஸ்திரேலியா ஸ்குவாடு ஸ்ட்ராங்கா இருந்த மாதிரி இப்போ சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஸ்குவாட் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்கா இல்லைங்க. ஏன்னா நிறைய சீனியர் பிளேயர்ஸ் வந்து இன்ஜுரி ஆயிட்டாங்க. இது மட்டும் இல்லாம ஆஸ்திரேலியா ஒரே ஒரு மேட்ச் தான் வந்து உருப்படியா விளையாண்டுருக்காங்க. மற்ற மேட்ச்லாம் மழைனால வந்து கேன்சல் ஆயிடுச்சு. இது மட்டும் இல்லாம இந்த India vs Australia semifinal match வந்து துபாயில வந்து நடக்க போகுது. நம்ம எல்லா மேட்சுமே துபாயில தான் வந்து விளையாண்டுருக்கோம். இது வந்து நம்ம இந்தியன் cricket டீமுக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜா வந்திருக்குங்க. ஸோ இதெல்லாம் வந்து கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நம்ம இந்தியன் cricket டீம் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி தான் வந்து தெரியுது. ஆனா ஆஸ்திரேலியா டீம் கொஞ்சம் வீக்கா இருக்காங்க அப்படின்னு நம்ம அசால்ட்டா விட முடியாதுங்க. ஏன்னா ஐசிசி டோர்னமெண்ட்னு வந்துட்டா இந்த சின்ராஸ் எப்போ ஃபார்முக்கு வருவாங்க, எப்படி ஃபார்முக்கு வருவாங்கன்னு யாருக்குமே தெரியாது. திடீர்னு ஃபார்முக்கு வந்து நம்மளை ஊதி தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால நம்ம ஆஸ்திரேலியா கூட விளையாடும் போது ஸ்டார்டிங்ல இருந்தே கவனமாக தாங்க இருக்கணும். இப்போ இந்த மேட்சை வின் பண்ணணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், எப்படியாவது நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து 250 ரன்னுக்கு மேலே எடுத்துடணுங்க. அந்த மாதிரி எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பவுலிங்ல நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்து கொஞ்சம் ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடலாம். இதே நியூசிலாந்து கூட விளையாண்ட மாதிரி ஸ்டார்டிங்ல விக்கெட்டை விட்டு கொடுத்து தடுமாறிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். நம்மளை ப்ரெஷர் ஆக்கி விட்டுட்டு ஈஸியாக ஆஸ்திரேலியா மேட்சை ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம ப்ரெஷர் ஆகாம அவங்க மேல ப்ரெஷரை வந்து ஏத்தணும். இதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை நம்ம கரெக்டா பண்ணணுங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த சொன்னவனே இதெல்லாம் இருக்கட்டும், டீம் எப்படி இருக்கும் அதை முத சொல்லுங்க அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. இப்ப இதுக்கு முன்னாடி ஹர்ஷித் ராணா தான் நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருந்தாரு. ஆனா போன மேட்ச்ல ஹர்ஷித் ராணாக்கு பதிலு வருண் சக்கரவர்த்தி உள்ள வந்து நான் அதை விட சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பேன் அப்படின்னு மனுஷன் பட்டாய் கிளப்பிட்டாருங்க. அதனால போன மேட்ச்ல என்ன டீம் இருந்துச்சோ அதே டீம் தான் அப்படியே கண்டினியூ ஆக வாய்ப்பு இருக்கு. எப்படியாவது நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது, நீங்க வந்து ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி கெத்தா ஃபைனலுக்கு போகணும் அப்படின்றதான் இந்திய cricket ரசிகர்களோட ஆசையா வந்திருக்குங்க. ஏன்னா நம்ம ஆஸ்திரேலியாவை மட்டும் செமிஃபைனலை வீழ்த்தி ஃபைனலுக்கு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எப்படியும் வந்து கப் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஈஸியாக வந்திருக்கும். அதனால எல்லாருமே இந்த மேட்சை தாங்க ஒரு ஃபைனல் மேட்ச் மாதிரி வந்து பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம எப்படியாவது இந்தியா ஆஸ்திரேலியா வந்து வீழ்த்தி 2023 வேர்ல்டு கப்ல நடந்த விஷயத்துக்கு பழிக்கு பழி வாங்கணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசையா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.